என் இனிய தமிழ் மக்களே, நான் தமிழ்நாட்டில் சந்தித்த தலைவர்களில் தன்னலமற்ற நேர்மையான கொள்கை உறுதியும் நெஞ்சுரமும் கொண்ட ஒரு உன்னதமான தலைவர், உண்மையான மக்கள் தொண்டர் கு.கலியபெருமாள். நான் மீண்டும் தமிழ்நாட்டுக்கு வரும் வாய்ப்பு அமைந்தால் முதலில் புலவரின் நினைவிடத்துக்கு சென்று மரியாதை செலுத்துவேன் என்று நமது தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களால் பெரிதும் போற்றப்பட்டவர் தமிழ் தேசிய புரட்சியாளர் புலவர் நமது தாத்தா கு.கலியபெருமாள் அவர்கள். அதேபோல் சமூகத்தின் மீது கொண்ட அக்கறையின்பால் தனது அரசு பணியை துறந்து வீட்டிலிருந்த ஆடு மாடுகளை விற்று, சேமிப்பு தானியங்களை விற்று, தாயாரின் நகைகளையெல்லாம் விற்று குரல் மலர் என்ற ஏட்டை தொடங்கி இடஒதுக்கீடு போராட்டத்துக்காக வாழ்நாள் முழுவதும் இடைவிடாது போராடி இன்று தமிழ்நாட்டில் அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டுக்கு மூல காரணமாக இருந்த நம்முடைய தாத்தா ஆனைமுத்து அவர்கள் பள்ளி பயிலும் காலத்திலேயே ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக இருந்த தனிப்பானையை உடைத்தெறிந்து பொதுப்பானையாக மாற்றியதில் தொடங்கி வாழ்நாள் முழுவதும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக இடைவிடாது எவ்வித சமரசமின்றி அரசியல் புரட்சி செய்த புரட்சியாளர் இளைய பெருமாள் அவர்கள். இம்மூவருக்காகவும் கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவிலில் இவர்களின் மூவரின் நூற்றாண்டு விழாவை முன்னெடுப்பதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம். மூவருக்கும் புகழ் வணக்கம்.